எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஜூலை பதினொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். ரிசல்ட் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஃபினான்சியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸோட கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து ஒவ்வொரு கம்பெனியா ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட் டூ டேஸ்ல வந்த கம்பெனிஸ்ல முக்கியமான ரிசல்ட்ஸ் பத்தி தான் இதுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து T C S வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. அவங்களோட ரெவன்யூ வந்து மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. அது முக்கியமான காரணம் வந்து கஸ்டமர்ஸோட டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் வந்து வேர்ல்டு லெவல்ல வந்து கம்மியா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ப்ராஃபிட் வந்து ஆறு பர்சன்ட் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரெவன்யூ ஸ்லோ டவுன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லாவே வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லி கம்பெனி வந்து கமெண்ட்ரி கொடுத்திருக்காங்க. அடுத்து TataElxsi அவங்களோட கியூ ஒன் ப்ராஃபிட் வந்து இருபத்தொன்னு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து விழுந்திருக்கு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. இந்த குவார்டர்ல நூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி மூணு கோடி தான் அவங்க வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து Dmart அவங்களோட ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கியூ ஒன் ப்ராஃபிட் வந்து லாஸ்ட் இயர் ப்ராஃபிட்டான செவன் செவன்டி டூ கம்பேர் பண்ணும்போது இந்த தடவை செவன் செவன் த்ரீ க்ரோர்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபிளாட்டாக தான் வந்து ப்ராஃபிட் இருந்திருக்கு. பட் ஆனால் ரெவன்யூ வந்து பதினாறு புள்ளி மூணு பர்சன்ட் வந்து ஹையா பண்ணியிருக்காங்க. இந்த குவார்டர்ல அவங்க பதினாறாயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி வந்து ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகி ப்ராஃபிட் அப்படியே இருக்கிறதுனால அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் வந்து எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட்ல இருந்து ஏழு புள்ளி ஒன்பது பர்சன்டா குறைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் காம்படிஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ற அந்த காம்படிட்டர்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்காங்க. அவங்களோட டிஸ்கவுண்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படிங்கிறதுனால இவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கு. அடுத்து IREDA IREDA வந்து அவங்களோட கியூ ஒன் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ப்ராஃபிட் வந்து முப்பத்தாறு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த குவார்டர்ல அவங்க இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி தான் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அது முக்கியமான காரணம் அவங்களோட எக்ஸ்பென்சஸ் வந்து அதிகமாயிருக்கு. இந்த IREDA share வந்து இப்ப நூத்தி அறுபது ரூபாயில இருக்கு. இதோட ஆல் டைம் ஹைன்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா. இது லாஸ்ட் இயர் ஐபிஓ வந்துச்சு. அங்கிருந்து இதை ஃபுல்லா ஏத்திட்டே இருந்தாங்க. பட் ஆனா அங்கிருந்து இப்ப கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல இது கிராஷ் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த குவார்டர்லயும் ப்ராஃபிட் வந்து ஃபாலோ ஆயிருக்கிறதுனால இன்னும் வந்து இந்த ஷேர் வந்து கீழே விழலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். ஸோ இந்த ஷேர்லாம் வந்து நான் கன்சிடர் பண்ணதில்லை, இப்பயும் நான் கன்சிடர் பண்ண போறதில்லை. இதுல T C S, TataElxsi, Dmart இந்த மூணு ரிசல்ட்ஸ் பத்தி டீட்டெயிலான வீடியோ வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதோட ரிஃப்ளெக்ட் என்ன, அதோட வேல்யூவேஷன்ஸ் என்ன, ஷேரோட வேல்யூவேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி அதில் பேசியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோஸை செக் பண்ணி பாருங்க. ரிசல்ட்ஸை ஃபுல்லா டீட்டெயிலாக வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த வீக்ல ஜென்ரலா வந்த முக்கியமான அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Glenmark ஃபார்மா வந்து அமெரிக்கால இருக்கிற ஒரு அப்வி அப்படிங்கிற ஒரு எம்என்சி கூட ஒரு லைசன்சிங் டீல் வந்து எழுநூறு மில்லியன் டாலருக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்களோட கேன்சர் ட்ரக் ஒன்றை வந்து Glenmark வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த லைசன்சிங் டீல் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த டீல் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நேற்று மார்க்கெட்ல ஜென் Glenmark ஃபார்மா வந்து பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஜூம் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ ஏறதுக்கு அப்புறம் நம்ம போய் இந்த ஷேரை செக் பண்றதுல நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இது இந்த இந்த ஷேரை பொறுத்த வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நாளைக்கு ஏதாவது ஒரு நியூஸ் வந்து இந்த ஷேர் வந்து நம்ம ரேஞ்சுக்கு தான் வந்தால் நம்ம கன்சிடர் பண்ணலாம். இப்போதைக்கு அதை பத்தி நம்ம எதுவும் கன்சிடர் பண்ண முடியாது. அடுத்து இந்துஸ்தான் யூனிலிவரோட சிஇஓவா பிரியா நாயர் வந்து ஆயிருக்காங்க. இவங்க தான் இந்த கம்பெனியோட ஃபர்ஸ்ட் உமன் சிஇஓ. அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து LIC ல இருக்கிற அவங்களோட ஸ்டேக்கை வந்து படிப்படியாக வித்துட்டு இருக்காங்க. ஐபிஓ வந்ததுக்கு அப்புறம் இருந்து இப்ப திரும்ப விற்கிறதுக்காக அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நியூஸ் இருக்கு. ஆஸ் ஆஃப் நோ வந்து கவர்மெண்ட் கிட்ட தொண்ணூத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருக்கு LIC ல ஸ்டேக்கு. செபி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பத்து பர்சன்ட் வந்து பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் இருக்கணும், தொண்ணூறு பர்சன்ட் தான் வந்து கவர்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து கவர்மெண்ட் வந்து இன்னும் விற்கணும் ஓப்பன் மார்க்கெட்ல. அதுக்கான டெட்லைன் வந்து May sixteen two thousand twenty seven. So அதனால அதுல எவ்வளவு பர்சன்டேஜ் விற்கலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி LIC வந்து நல்லா இறங்கிட்டு திரும்ப வந்து கொஞ்சம் ஹைல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஃப்ளோர்ல வந்து இந்த ஷேர் சேல் வந்தா இன்னும் வந்து ஸ்டாக் வந்து கொஞ்சம் அடிபடும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன். அடுத்து பெயின் கேபிட்டல் வந்து அவங்க கிட்ட இருக்கிற எம்பசி ரிட்ஸ் ஸ்டேக்ல வந்து ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து ஓப்பன் மார்க்கெட்ல சேல் பண்ணியிருக்காங்க அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடிக்கு. இந்த எம்பசி ரிட் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய ஆஃபீஸ் ஸ்பேசஸ் வந்து இவங்க வந்து லீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல கம்பெனி தான். பட் ஆனால் வெறும் டிவிடெண்டுக்காக மட்டும் தான் இதை நம்ம கன்சிடர் பண்ற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த ஷேரை பெருசாக கன்சிடர் பண்ணதில்லை. ஏன்னா நான் டிவிடெண்டுக்காக வேற வேற கம்பெனிஸ் கன்சிடர் பண்ணதுனால எம்பசி வந்து நான் பெருசாக கன்சிடர் பண்ணதில்லை. அடுத்து லாஸ் மேக்கிங் ஃபேர்ம்ஸோட ப்ரைஸ் வந்து லாஸ்ட் இயர்ல ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனி வந்து நல்லாவே ஏறி இருக்கு. அவங்க வந்து லாஸே மேக் பண்ணிட்டு இருந்தாலும் மக்கள் வந்து அந்த ஷேரை வாங்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. உதாரணத்துக்கு ரட்டன் இந்தியா என்டர்பிரைசஸ் அவங்களோட லாஸ் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபோர்ல எண்பத்தி ஒன்னு புள்ளி மூணு கோடி வந்து அவங்க லாஸ் பண்ணியிருந்தாங்க. அது டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது கோடியா இருந்தது. ஆனா அதெல்லாம் அவங்க லாஸ் பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் ஷேர் பிரைஸ் வந்து அந்த பீரியட்ல ஐம்பத்தாறு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய ஷேர் அப்படின்னா IndusIndBank. இதை வந்து நானுமே கன்சிடர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. அவங்க ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபோர்ல ப்ராஃபிட்ல இருந்தவங்க அந்த டிஸ்கிரிபன்சி வந்ததுனால ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நெகட்டிவ்ல வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியா இருக்கு, அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா அந்த ஷேரோட ஃபண்டமெண்டல்ஸ் என்ன, ஃபியூச்சர் ஏர்னிங்ஸ் என்ன அப்படிங்கிறத படிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கறது தான் இந்த ஆர்டிகல்ல அவங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்து இந்த வீக்ல சென்செக்ஸ் நிஃப்டி ரெண்டுமே வந்து கீழே விழுந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் T C S and மற்ற கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் எதுவுமே நல்லா இல்லை. மார்க்கெட் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து Q one earnings வந்து ஸ்டார்ட் ஆகல. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்போட டேரிஃப் டெட்லைன் முடிஞ்சு அதை வந்து ஆகஸ்ட் ஒன்னா அவர் மாத்தி வச்சிருந்தாலும் அவர் அதுல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர்றாரு அப்படிங்கிறது கிளாரிட்டி இல்லை. ஸோ அதனால சென்செக்ஸ் நிஃப்டி ரெண்டுமே வந்து இந்த வாரம் வந்து கீழே விழுந்திருக்கு. அதுல ஹையஸ்ட் பர்சன்டேஜ், அதாவது சென்செக்ஸ்ல இருக்கிற ஸ்டாக்ல விழுந்தது பாத்தீங்கன்னா Titan eight point nine percent வந்து இந்த வீக் வந்து கிராஷ் ஆயிருக்கு. அதுக்கடுத்து H C L Tech, Bharti Airtel, T C S, Bharat Electronics இந்த ஷேர் எல்லாமே அஞ்சுல இருந்து நாலு பர்சன்ட் இந்த வாரம் வந்து கீழே விழுந்திருக்கு. அடுத்து டேரிஃப் இப்பதான் பேசணும். அந்த டேரிஃப் வந்து இஷ்யூஸ் திரும்ப போயிட்டு இருக்கு அப்படின்னு ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரெல்லாம் ரஷ்யால இருந்து குரூட் ஆயில் வந்து இம்போர்ட் பண்றாங்களோ அவங்க மேல ஐநூறு பர்சன்ட் டேரிஃப் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து எப்படி பண்ண போறாரு, இது என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு கிளாரிட்டியா தெரியல. பட் ஆனா அவர் வந்து இப்படி நான் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்தியாவில வந்து இது ஒரு இஷ்யூவா மாறதுக்கு சான்ஸ் இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல நம்ம ரஷ்யால இருந்து வெறும் ரெண்டு பர்சன்ட் தான் வந்து ஆயில் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனா அந்த உக்ரைன் ரஷ்யா வாருக்கு அப்புறம் ரஷ்யாட்ட இருந்து நிறைய கண்ட்ரிஸ் வந்து ஆயில் வாங்கல, யூஎஸ்ஏ பக்கத்துக்கு கூடாது அப்படின்னு. அந்த டைம்ல இந்தியால வந்து ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்றது வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகி இப்போ ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து நம்மளோட குரூட் ஆயில் இம்போர்ட்ஸ் வந்து ரஷ்யால இருந்து தான் நம்ம பண்றோம். ஸோ இந்த டேரிஃப் இவர் த்ரெட்டன் பண்ற மாதிரி ஐநூறு பர்சன்ட் போட்டாருன்னா அது இந்தியாவுக்கு வந்து பெரிய பாதிப்பாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் வந்து கனடா மேல முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து டேரிஃப் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து லெட்டர் அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருக்கெல்லாம் நான் வந்து தனியா லெட்டர் அனுப்பலையோ அந்த கண்ட்ரிஸ் எல்லாத்துக்கும் பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் வந்து டேரிஃப் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியாவுக்கும் கிட்டத்தட்ட அதுதான் வரும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்தியால இருந்து திரும்ப இந்த ஆகஸ்ட் ஒன் டெட்லைனுக்கு முன்னாடி அந்த ட்ரேட் டீலை முடிக்கிறதுக்காக டாக்ஸ் வந்து திரும்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்திருக்காங்க. அடுத்து கமாடிட்டி E T F அப்படின்னு சொல்லப்படுற சில்வர் அண்ட் GoldETF இது ரெண்டோட இன்ஃப்ளோ வந்து ஜூன்ல வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு மேவோட கம்பேர் பண்ணும்போது. மேல வந்து கிட்டத்தட்ட ரெண்டுமே சில்வர் கோல்டு ரெண்டுமே ஆல் டைம் ஹைல இருந்தது. அப்போ வந்து நிறைய பேர் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இன்ஃப்ளோ வந்து நிறைய அதுல பண்ணல. பட் இந்த வார் சுச்சுவேஷன்லாம் சார்ட் அவுட் ஆகி ரெண்டுமே விலை குறைஞ்சதுக்கு அப்புறம் இப்ப மக்கள் வந்து அதிகமா ஜூன் குவார்டர்ல கோல்டு அண்ட் சில்வர் E T F வந்து வாங்கியிருக்காங்க. சில்வர் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் டைம்ஸ் வந்து இயர் மந்த் ஆன் மந்த் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கோல்டு வந்து செவன் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ரெண்டுமே வந்து மக்கள் இப்ப திரும்ப வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஜூன்ல இருக்க டேட்டா. அடுத்து ஐடிஆர் ஐடிஆர் வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ள நம்ம ஃபைல் பண்ணோம். அதுல வந்து இப்ப ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து புதுசா அந்த ஐடிஆர் டூ ஐடிஆர் த்ரீ இது ரெண்டுக்குமே நீங்க எக்ஸல் யூட்டிலிட்டிஸ் யூஸ் பண்ணி ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது வந்து திரும்ப இப்போ அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அடுத்து கோல்டு ரேட்டு. கோல்டு வந்து கிராமுக்கு அறுபத்தஞ்சு ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் வந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பது ரூபா வந்து இருக்கு. ஸோ இன்னமும் கோல்டு வந்து கோல்டு பீஸா கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வீக் ஆன் வீக் ஒரு எஸ்ஐபி மாதிரி வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா நெக்ஸ்ட் ஒரு one and half years two இயர்ஸ்க்கு கோல்டு வந்து ஏறதுக்கான சான்சஸ் தான் அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்த ரெண்டு நாள்ல இருந்த முக்கியமான ஃபினான்ஷியல் அப்டேட். அந்த மூணு கம்பெனியோட ரிசல்ட்ஸ் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி T C S, TataElxsi and Dmart இந்த ரிசல்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.